அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜ் டிவியின் Karai padiya kaatchikal நிகழ்ச்சி. நீங்கள் தற்போது இந்த புகைப்படத்தில் பார்த்து கொண்டிருக்கும் நபரை இந்த நாட்களில் அதிகமாக கண்டிருக்கலாம். அதனால் இவரை பற்றி நாம் கண்டிப்பாக தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். இவர் சம்மாந்துறையைச் சேர்ந்த ஒரு அற்புதமான வாலிபர். சிலர் இவரை சம்மாந்துறையின் பொக்கிஷம் என்றே வர்ணிக்கின்றனர். இவரை பற்றி பேசும் அளவிற்கு அப்படி என்ன செய்தார்? தற்போது இவரை பற்றி ஒரு நூலில் கட்டுரையாகவே வந்துள்ளது. சுகதாக்களை சுமந்த சந்தூக்குகள் எனும் நினைவு மலரை சமத்துவ எழுச்சிக்குரல் எனும் அமைப்பானது நேற்றைய தினம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் ஐந்தாம் திகதி அண்மையில் உளவு இயந்திரம் கவிழ்ந்து வீழ்ந்ததில் ஷஹீதான சுகதாக்களை நினைவுபடுத்தும் வகையில் வெளியிட்டுள்ளது. அதில் ஒவ்வொரு ஜனாசாக்களின் வீடுகளிற்கும் பம்பரம் போல் சுற்றித் திரிந்த ஒரு மாமனிதர்தான் இந்த முபீன் என்பவர். இவரை பற்றி இந்நூலில் இவ்வாறு தலைப்பிட்டு எழுதப்பட்டிருக்கின்றது. அளவிட முடியா நன்மையை அன்றாடம் பேணும் முபீன். சம்மாந்துறையில் நாம் காணும் இன்னும் ஒரு பொக்கிஷம்தான் அப்துல் காதர் மற்றும் சித்தி உம்மா தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவரே முஹம்மது முபீன் என்பவர். தந்தையை இழந்த இவர் மனிதாபிமான பண்புள்ள ஒரு மாமனிதர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு நான்காம் மாதம் நான்காம் திகதி பிறந்தார். சம்மாந்துறையில் இவர் கால்தடம் படாத இடமே இல்லை. தாருசலாம் மகா வித்தியாலயத்தில் ஆரம்ப கல்வியை கற்ற இவர் சுகவீனம் காரணமாக கற்றலை இடைநிறுத்திவிட்டார். இவரின் மிகப்பெரிய சேவை என்னவென்றால் சம்மாந்துறையிலுள்ள பள்ளிவாசல்களில் ஜனாசா அறிவித்தல் ஒலித்தால் போதும், உடனே அதை நன்கு செவிமடுத்து விடுவார். விளங்காவிட்டால் பள்ளிவாசலுக்கு சென்று முஅத்தினாரிடம் வீட்டை விசாரிப்பார். யார் மரணித்தாலும் அவர்களின் இல்லத்தில் கால்நடையாகச் சென்று விடுவார். நேர காலம் எதுவும் இவருக்கு இல்லை. காலநிலை எப்படி இருந்தாலும் இவர் வராமல் எந்த ஜனாசாவும் இதுவரை அடக்கப்பட்டதில்லை. இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்தேறிய வெள்ளப்பெருக்கில் ஷஹீதானவர்களை நல்லடக்கம் செய்த இடத்தில் பம்பரம் போன்று தனது காலால் நடந்தே சென்றுள்ளார். நடையில் மிகவும் வேகமானவர். வெறுமனே ஜனாசாக்களின் வீட்டுக்கு சென்று ஜனாசாக்களை பார்வையிடுவது மாத்திரம் இவர் பணி அல்ல. அடக்கம் செய்யும் இடம் வரை ஜனாசாவை பின்தொடர்வதும் இவரது மகத்தான பணியாகும். மற்றுமொரு பொக்கிஷம்தான் இவருக்கு கிடைத்த குடும்பம். இவரின் நிலையறிந்து தனது உடன்பிறப்புகளுடன் அரவணைத்து தாய் பிள்ளையாய் பராமரிக்கும் பெரிய வழி வட்டானை முஹம்மது ரஷீத் என்று அழைக்கப்படும் முபீனின் பெரியப்பா உண்மையில் மிகவும் மகத்தான மாமனிதர். நபிமொழியில் இடம்பெற்ற முக்கிய செய்தி: யார் மரணித்தவரின் ஜனாசாவை பார்வையிட்டு குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறுகின்றாரோ அவருக்கு ஒரு கீராத் நன்மையும், யார் அடக்கம் செய்யும் இடத்திற்கும் சென்று எல்லா கடமைகளிலும் பங்கேற்கின்றாரோ அவருக்கு இரண்டு கீராத் நன்மையும் கிடைப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கீராத் என்பது உஹது மலைக்கு சமனானது என்று ஹதீஸில் வந்துள்ளது. இந்த நன்மையில் எவ்வித குறையும் வைக்காத ஒரு மனிதர் இந்த ஏஜிஎம் முபீன். உண்மையாக எமது பாசையில் சொல்லப்போனால் மர்ஹூம் அசன் புரோக்கரின் அன்பு புதல்வன். இவர் ஒரு சுவர்க்கவாதி. எம் போன்று பாவக்கரைகளை சுமக்கும் பாக்கியத்தை இறைவன் இயற்கையில் இவருக்கு கொடுக்கவில்லை. இவரை எமது அன்பு பார்வையால் ஆறத் தழுவி இவரின் நீண்ட ஆயுள், தேக ஆரோக்கியம் என்பவற்றுக்காய் இறைவனை பிரார்த்திப்போம். இவரிடம் இருக்கும் நல்ல குணத்தை நாமும் எமது வாழ்வில் பின்பற்றுவோம். இப்படி இந்த ஆக்கம் நிறைவு பெறுகின்றது. சமத்துவ எழுச்சி குரல் அமைப்பினால் இவரை பற்றி எழுதிய கட்டுரையில் இவர் ஒரு சுவர்க்கவாதி என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த உலகத்தில் யாராலும் இன்னொருவரை பார்த்து சுவர்க்கவாதி நரகவாதி என்று கூறுவதற்கு முடியாது என்ற மார்க்க சட்டத்தின் அடிப்படையில் இந்த கருத்திற்கு நாம் உடன்படவில்லை. RAJ TV Network சார்பாக இதனை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இந்நிகழ்வில் முபீன் அவர்களை அவருடைய குடும்பத்தோடு மேடைக்கு அழைத்து இந்த நினைவு மலரை வழங்கி கௌரவித்தமையை பார்த்தபோது நாமும் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தோம். அதே போன்று இவரை பற்றி சமூக வலைத்தளங்களில் பலரும் பல நல்ல கருத்துக்களை எழுதி வாழ்த்தி வருகின்றனர். காணொளி நீண்டுவிடும் என்பதற்காக ஒருவர் எழுதிய கருத்தை மாத்திரம் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். சம்மாந்துறை அறிவிப்பாளர்களில் ஒருவரான அருஸ் முஹம்மத் அவரின் முகநூல் பக்கத்தில், சம்மாந்துறை மண்ணில் எந்த வீட்டில் எந்த மூலையில் மரணம் நிகழ்ந்தாலும் இவரை காண முடியும். மையத்தை அடக்கி இறுதி வரை நின்று கால்நடையாகவே செல்வார். ஆனால் எந்த வீட்டிலும் சாப்பிட மாட்டார். அறிந்த தெரிந்த வீட்டில் மாத்திரமே தவிர அறிந்தவர்களுடனே ஏறிச் செல்வார். நாங்கள் மேடைகளில் நிகழ்ச்சிகள் தொகுக்கும் பொழுது ஓரத்தில் வந்து நிற்பார். சம்மாந்துறையில் இஸ்லாமிக் எஃப்எம் நடந்த நான்கு வருடங்கள் ஒவ்வொரு நாளும் கலையகம் வருவார். நாங்கள் சொல்லுகின்ற நிகழ்வுகளுக்கு தானும் வானொலியின் உறுப்பினர் போன்று நிற்பார். சலாம் பள்ளிக்கு வந்தால் என்னுடைய வீடு தேடி வருவார். பாதையில் எங்கு கண்டாலும் பேர் சொல்லி கூப்பிடும் நண்பர் முபீன். இவர் சம்மாந்துறையின் ஒரு மறவாத வரலாறு. இவரை அறிமுகம் செய்த என்னுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சமூக சேவைக்காக நான் அறிந்த காலம் தொட்டு அர்ப்பணிப்புடன் செயற்படும் அடுத்தவனை வாழ வைக்க வழிகாட்ட தயங்காத நல்ல உள்ளம் கொண்ட ஆசான் முனாஃப் மௌலவி அவர்களுக்கும் இவரை பற்றி அறிமுகம் செய்த சம்மாந்துறை ஊடக மையத்தின் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றிகள் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லி இந்த காணொளியை முடிக்கலாம் என்று நினைக்கின்றோம். உண்மையில் அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல் எதுவென்றால் குறைவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்து வருவது. ஆம், அந்த அடிப்படையில் இந்த முபீன் அவர்கள் ஜனாசாவை பார்வையிடுவது, அதனை இறுதி வரைக்கும் முழுமையாக பின்தொடர்வது போன்ற இந்த மிகப்பெரிய அமலை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார். இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! நாமும் ஜனாசாக்களை இறுதி வரைக்கும் பின்தொடர்கின்ற இந்த மிகப்பெரிய அமலை தொடர்ச்சியாக செய்வதற்கு முயற்சிப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இந்த முபீன் என்பவரின் நற்செயலை பொருந்திக் கொண்டு எமக்கும் இது போன்ற பாக்கியத்தை தந்தருள்வானாக. இது போன்ற அழகிய முக்கிய தகவல்களை தொடர்ந்தும் பார்க்க நமது ராஜ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.